வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் உங்களுக்கு சில ஆச்சரியமான உண்மை நிகழ்வுகளை பற்றி தான் சொல்ல போகிறேன். புறநகர் பகுதியில் என்னோட நண்பர் ஒருத்தர் வசிச்சிட்டு இருந்தார். அவரோட பையன் பாலிடெக்னிக் முடிச்சிருந்தான். வேலை தேடிட்டு இருந்தான். வேலை கிடைக்கல. ஒரு நாள் நான் அவங்க வீட்டுக்கு போனப்போ அவன் என்ன பண்ணான், பழைய சைக்கிளில் பழுது பார்த்துருந்தான். ஆனால் ரொம்ப சிறப்பாக அந்த சைக்கிளை வந்து சரி செஞ்சான். அப்போ நான் சொன்னேன், ஏன்பா வேறு வேலை கிடைக்கும் வரைக்கும் இந்த மாதிரி வேலையை நீ செய்யலாமே அப்படின்னு நான் ஒரு ஆலோசனை கூறினேன். உடனே என்னோடய ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க, சைக்கிளை பழுது பார்க்கும் நடமாடும் மெக்கானிக் கடையை ஆரம்பிக்கலாம், நான் வேணால் உனக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்னார். தன்னோட சேமிப்பில் இருந்த தொகையை கொஞ்சம் எடுத்து அந்த பையனுக்கு முதலீடாக கொடுத்து அடிப்படையான பழுது பார்க்கும் கருவிகளெல்லாம் வாங்கி கொடுத்து அதோட பழைய பைக் ஒன்றையும் வாங்கி அதையும் நல்லா புதுப்பிச்சு கொடுத்து மொபைல் மெக்கானிக் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பேர் போட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்ணி நீ செய்ப்பான்னு சொல்லிட்டார். அதற்கு பிறகு நண்பரோட மகன் தன்னோட வீடை சுற்றி உள்ள பகுதிகளில் எல்லாம் போய் போய் தன்னோட வேலையை துவக்கினான். வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக விளம்பரமும் செஞ்சான். பல வாடிக்கையாளர்களை தொடர்பு கொண்டு பேசினான். நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக அவனை தொடர்பு கொண்டு எனக்கு இந்த சைக்கிளை ரிப்பேர் பார்த்து கொடுங்க, எனக்கு இந்த பைக்கை ரிப்பேர் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவன் டயங்கன்னு பைக்கில் அங்கே போவான், டக்குன்னு நிறுத்துவான், அவங்க வீட்டில் ரிப்பேர் பார்ப்பான், போயிடுவான். எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இங்கேருந்து கொண்டு போய் கடையில் விட்டு அவன் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு பாடாக படுத்தி அதுக்கு இந்த பையன் உடனே போய் உடனே ரிப்பேர் பார்த்து கொடுத்தோன்னே அவளுக்கெல்லாம் செம்ம சந்தோஷம். ஏன்னா வண்டிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான தேவையாக இப்போ இருக்கிறது இல்லையா? உடனே வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னா நமக்கெல்லாம் சந்தோஷமாக தானே இருக்கும். ஸோ மக்கள் வந்து வரவேற்பு பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருந்தது மக்கள்கிட்ட. இவனோட வேலைக்கு நேரமின்றி ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கான். இப்போ பார்த்தா ஒரு மாதத்துக்கு இந்த பைக்கில் போய் இவன் ரிப்பேர் பார்த்து கொடுத்தே 25,000 ரூபாய்க்கு மேலே வந்து இவனுக்கு சம்பளம் வருது. அதுக்கப்புறம் அவன் சொல்கிறான் என்கிட்ட, இது போக நான் வேறு ஏதாவது வேலையும் சேர்ந்து பிஸ்னஸ் மாதிரி பார்க்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன் அங்கிள் அப்படின்னு சொல்கிறான். சுய தொழிலில் உயர்ந்து வரும் அவனை பார்த்து மற்ற வேலையில்லா இளைஞர்களும் பின்பற்றி இது மாதிரி ஒரு தொழிலை கட்டி வாழ்க்கையில் முன்னேறலாமே. அப்படி இல்லாமல் எனக்கு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லி வீட்டில் இருந்து அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்த வேண்டாமே.
ப்ராக்டிக்கலாக முன்னேறின இந்த பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க. Hats off to this boy.
அடுத்து ஒரு உண்மையான நிகழ்வு என்னென்னா, எங்கள் ஊரில் ஒரு காளிகாம்பாள் கோயில் இருக்குது. சின்ன காளியம்மன் கோயில். அதில் வந்து போய் எல்லோரும் சுவாமியை தரிசனம் செய்வோம். அன்னைக்கு ஒரு நாள் நான் போயிருந்தேன். செம்ம கூட்டம் கோயிலில். கருவறையில் திரை போட்டிருந்தாங்க. அலங்காரம்லாம் முடியறதுக்கு கரெக்டாக 1 hour ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொன்னார். சரி என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ மைக்கில் ஐயர் மகாலயபட்சையோட அமாவாசையோட சிறப்பு, ராமாயண கதைகள், மகாபாரத கதைகள் மற்றும் கிருஷ்ணர் கதைகள் எல்லாத்தையும் குட்டி குட்டி கதை சின்ன பிள்ளைங்களுக்கு கூட புரிகிற அளவுக்கு ரொம்ப அழகாக கூறினார் அந்த கோயிலோட தலைமை பட்டாச்சாரியர். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை எல்லோருக்கும் நேரம் போனதே தெரியல. அதற்கு பிறகு அபிஷேகம் முடிஞ்சு திரையெல்லாம் எடுத்துட்டு தீவாரணை காட்டுற வரைக்கும் அவரோட கதையை எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. நேரம் போனதே தெரியல. அப்புறம் தீவாரணையை பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். வரிசையில் நின்றிருந்தவங்களுக்கும் சிரமமே தெரியல. அந்த கதைகளை கேட்டு எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம், இப்படி அழகாக கதை சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. இந்த அருமையான மெத்தடை நாம் நிறைய கோயில்கள் ஐயர்கள் ஃபாலோ பண்ணால் நம்ம எல்லாருக்குமே நிறைய கதைகளை தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்களை நாமளும் கோயிலுக்கு போகிற போது கேட்டுட்டு நமக்கு சந்தோஷமாக வீட்டுக்கு வரலாம். ஃபாலோ பண்ணுவாங்களா? அடுத்து ஒரு உண்மையான கதை, திருநங்கையை பற்றிய கதை. வெளியூரில் ஒரு குடும்பம் இருந்தது. அவங்க எங்களோட தெருவில் வந்து குடியேற வந்தாங்க, வாடகைக்கு குடியேறினாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு திருநங்கை ஒருத்தங்க இருந்தாங்க. தன் குடும்ப பொருளாதாரத்திற்காக அவங்க என்ன பண்ணாங்க, பூ விற்றாங்க, கொய்யாப்பழம் அந்த மாதிரி பழங்கள்லாம் விற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அக்கம் பக்கத்துல எல்லாத்துலேயும் ரொம்ப அன்பாக பழகுவாங்க. என்னென்ன வேலை வேணுமோ, என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அவங்களுக்கெல்லாம் செய்வாங்க. அவங்களோட அன்பான குணம், பேச்சு இதெல்லாம் பார்த்து, மரியாதையான அணுகுமுறை இதெல்லாம் பார்த்து எல்லாருக்கும் அவங்கள ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ யாருக்காவது ஒரு உடல்நல குறைவு வந்தாலோ இல்லை யாருக்காவது ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு தேவைப்பட்டாலோ அவங்கள கூப்பிடுவாங்க. அவங்க ரொம்ப பொறுமையாக இருந்து ரொம்ப அமைதியாக எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. ஸோ எங்கள் பகுதியில் உள்ள குடியிருப்பு ஒன்றில் உதவியாளர்கள் இல்லாத குடும்பங்களுக்கு உதவியாளராக இருக்கும்படி அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு கணிசமான சம்பளத்துடன் வேலையும் போட்டு கொடுத்தாங்க. சமூகத்தில் பல சவால்களை எதிர்கொண்டிருந்தாலும் யாரையும் சார்ந்து வாழாமல் தன்னோட திறமையால் உழைத்து உயர்ந்து வரும் இந்த திருநங்கை எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் திகழ்வதாக எனக்கு தோன்றியது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்கள பார்த்து. அப்புறம் நம்ம இப்போது பழைய நாடகங்களை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாமா? தமிழ் நாடகக்கலையின் முன்னோடி அப்படின்னு நம்ம சொல்லப்போனால் சங்கரதாஸ் சுவாமிகளை சொல்லலாம். சிறப்பான பல நாடகங்களை எழுதியவர், சிறந்த நடிகரும் கூட. இயல்பாகவே நல்ல உயரமும் திடகாத்திரமான உருவமும் கருமை நிறமும் கொண்டவர். அதோடு அவர் குரலை பார்த்தீங்கன்னா கணீர் கணீர் அப்படின்னு இருக்கும். கணீர் குரலுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு இவரை எல்லாரும் சொல்லுவாங்க. சத்யவான் சாவித்ரி நாடகத்தில் யமன் வேடத்தில் அட்டகாசமாக பாடியபடி மேடைக்கு இவர் வருவார். நாடகத்தை பார்த்து கொண்டு இருந்த ஒரு கர்ப்பவதிக்கு கரு கலைந்து விட்டது. பயங்கர பரபரப்பு ஏற்பட்டு விட்டது. அன்று முதல் சத்யவான் சாவித்ரி நாடகத்தில் சுவாமிகள் யமன் வேடத்தில் வரும் காட்சிக்கு முன்னாடி இப்போது சுவாமிகள் யமன் வேடத்தில் வரப்போகிறார். அதனால் பயந்த சுபாவம் கொண்டவர்களும் கர்ப்பவதிகளும் சபையில் இருந்தால் தயவு செய்து வெளியே சென்று விடவும் அப்படின்னு அறிவிப்பே போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதற்படி குறிப்பிட்டவர்கள் வெளியேறிய பிறகே மீண்டும் நாடகம் துவங்குமா. அன்றைய நாடகங்கள் வேறு சில வேடிக்கைகளும் உண்டாம். பிரகலாதா நாடகத்தில் நரசிம்ம வேடத்தில் நடிக்கும் பலருக்கு திடீரென ஆவேசம் வந்துருமா. உண்மையாகவே ரண்யன் வேடமேற்றிருப்பவரை குத்தி கிழிக்க முனைஞ்சிருவாங்களாம். உடனே அவசரமாக 10 பேர் நின்று உன்னிப்பாக பார்த்து கொண்டே இருப்பாங்களாம். உணர்ச்சி வேகத்தில் அவர் பாயும்போது கப்புன்னு அவர் பிடிச்சுப்பாங்களாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குமா நாடகத்தில். காளி வேடம் போடுபவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் சங்கிலியால் கட்டி மறுமுனையை திரைமறைவில் ஒருவர் பிடித்துக் கொள்வாராம். ஆவேசம் வருவது போல் இருந்தால் சங்கிலியை பிடித்து இழுத்து கட்டுப்படுத்திடுவாங்களாம். இது மாதிரி சுத்துப்பட்டி 10-20 கிராமங்களில் மதிக்கத்தக்க பண்ணையார் ஒருவர் என்.எஸ். கிருஷ்ணனின் தீவிர ரசிகராம். அவர் என்ன பண்ணாரோ, ஒரு நாள் தன் கிராமத்தில் என்.எஸ். கிருஷ்ணனின் நல்ல தம்பி நாடகம் நடைபெற வேண்டும்னு அவருக்கு ரொம்ப ஆசையாக இருந்ததாம். அதனால் என்.எஸ். கிருஷ்ணனின் நல்ல தம்பி நாடகம் ஆரம்பம் முதல் நிறைவு வரை நகைச்சுவை பிரதானமாக அமைந்த நாடகம். அப்படிப்பட்ட அற்புதமான நகைச்சுவை நாடகம் நடந்தபோது அதை காண திரண்டிருந்த 2000 பேர் கொண்ட மக்கள் கூட்டத்தில் ஒருவர் கூட சிரிக்கவில்லையாம். நாடகம் பார்த்த ஒருவர் கூட சிரிக்காதது என்.எஸ். கிருஷ்ணனுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருந்ததான், ஆச்சரியமாகவும் இருந்ததான். நாடகத்தில் 7 காட்சிகள் முடிந்து விட்டன, இவர்களை எப்படியாவது சிரிக்க வைத்து விட வேணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என்ன குட்டிக்கரணம் போட்டால் கூட ஒருத்தர் கூட சிரிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சாராம். அப்போது ஒரே ஒருத்தர் மட்டும் கழுக் அப்படின்னு சிரிச்சிட்டாராம். உடனே கூட்டத்தில் அமர்ந்த பெரியவர் ஒருவர் எந்திரிச்சு கோபத்தோட பலார்னு ஒரு அற விட்டாராம். ஏலே, எதுக்காக சிரிச்ச? இங்கிட்டு இருக்கிற அத்தனை பேரும் சிரிக்காம பார்க்குறோம்ல, உனக்கு மட்டும் என்னடா சிரிப்பு அப்படின்னு ஒரு சத்தம் போட்டாராம். என்.எஸ். கிருஷ்ணனுக்கு ஆச்சரியமா, என்னடா ஒரே ஒருவன் சிரித்தால் அதற்கும் இந்த பெரியவர் கோபித்துக் கொள்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டோன்னே பண்ணையாரும் அந்த பெரியவர் சொல்றதை ஆமோதிப்பது போல அமைதியாக இருக்கிறாரே அப்படின்னு நினைச்சாராம். அடுத்து அந்த பெரியவர் சொன்னதை பார்த்தா செம்ம ஹைலைட்டான். அப்படியே என்.எஸ். கிருஷ்ணன் ஆச்சரியப்பட்டு ஸ்டன்னாய் நின்றுட்டாராம். ஏலே, அவன் என்ன நகைச்சுவையா பண்றான், புத்தி சொல்றான்லே, நாம எப்படி நடந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கற்றுக் கொடுக்குறான்லே, அதை பார்த்து புத்திசாலித்தனமா பொழைச்சிக்குவியா, அதை விட்டுட்டு கூறுகட்டத்தனமா சிரிக்கியே அப்படின்னு சொன்னாராம். என்.எஸ். கிருஷ்ணனுக்கு கண்கள் கலங்கி விட்டதாம். மக்கள் முன்னாடி வந்து நின்று என்னை எல்லோரும் மன்னிக்கணும், ரசிக்க தெரியாத ஜனங்களுக்கு முன்னாடி நான் நாடகம் போடும்படியா ஆயிடுச்சேன்னு நான் தப்பா நினைச்சிட்டேன், நீங்க என்னை வெறும் நடிகரா பார்க்கல, புத்தி சொல்ற மகானா பார்க்குறீங்கன்னு நினைக்கிற போது என்ன சொல்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே மேடையிலேயே விழுந்து வணங்கினாராம். இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி என்னன்னா, அந்த காலகட்டத்தில் சக்தி நாடக சபா அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரபலமாக இருந்ததாம். இந்த நாடக சபாவில் கவியின் கனவு அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம் நடத்துனாங்களாம். அதை எஸ்.டி. சுந்தரம் அப்படிங்கிறவர் எழுதினாராம். மக்கள்கிட்ட அமோக ஆதரவை பெற்றிருந்தது இந்த நாடகமாக. ஒரு ஊரில் அந்த நாடகம் நடந்தபோது அதை பார்ப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட ரயிலில் கூட்டம் கூட்டமாக எல்லாரும் போவாங்களாம். அதனால் அந்த ரயிலுக்கே கவியின் கனவு ரயில் அப்படின்னு பேர் வச்சுருந்தாங்களாம். எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் பாருங்களேன். அதுபோல் பகுத்தறிவு பிரச்சார நாடகங்கள் நடத்துவதில் தனக்குன்னு தனி முத்திரை பதித்தவர் எம்ஆர் ராதா. எம்ஆர் ராதாவை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும் இல்லையா? நாடகங்களில் பல புதுமைகளையும் இவர் புகுத்தினார். பதிபக்தி அப்படிங்கிற நாடகத்தில் மோட்டார் சைக்கிளில் வருவது போல ஒரு காட்சி. நாடக மேடையில் யாருமே வண்டி ஓட்டிட்டு வருவது சாத்தியமில்லை. ஆனால் நிஜ மோட்டார் சைக்கிளில் மேடைக்கு வருவார் எம்ஆர் ராதா. மக்கள் மேல் பாய்ந்து விடுவது போல மேடையில் விளிம்பு வரை வேகமாக ஓட்டி வந்து லாவகமாக பிரேக் பிடித்து அரைவட்டம் அடித்து நிற்பாராம். கைத்தட்டலோடு விசிலும் பறக்குமா அந்த காலத்தில். இறந்த காதல் நாடகத்தில் ஜெகதீஷ் என்ற வேடத்தில் நடித்தார் எம்ஆர் ராதா. பெரிதும் வரவேற்பு பெற்ற நாடகம் அது. எம்ஆர் ராதாவின் சவுக்கடி சீனை பார்க்க தவறாதீர்கள்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் புதுமையாக விளம்பரமே செஞ்சாங்களாம். நாடகங்கள் கொடிகட்டி பறந்த அந்த காலத்தில் இப்படி எத்தனையோ சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதெல்லாம் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.